ஆரஞ்சு ஜாம் பண்ணுறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6 ஆரஞ்சு பக்கம் நான் எடுத்திருக்கேன். இந்த ஆரஞ்சை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வந்துக்கணுங்க. இந்த ஜூஸை பார்த்துட்டிங்கன்னா நல்லா பியூராக இருக்கணும், தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றி நம்ம அடித்தோம்னா ஜாம் பண்ணும்போது ரொம்ப தண்ணியாகி சொத சொதப்பாக ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். எனக்கு வந்து 3 கப் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. அதே கப்பில் 3 கப் அளவுக்கு சுகரையும் போட்டுட்டு சிம்மிலே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்த உடனே ஒரு லெமனோட ஜூஸையும் நான் ஊற்றிருக்கேன். கலருக்கு பார்த்துட்டிங்கன்னா ஆரஞ்சு ஃபுட் கலர் ஒரு ட்ராப் அளவுக்கு நான் வந்து ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டால் போதும், இல்லாட்டி வேண்டாம். கலர் போடும்போது பார்த்துட்டிங்கன்னா கடையில் கிடைக்கிற ஜாம் மாதிரியே இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா நம்ம சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா வாசனைக்காக ஒரு குட்டி துண்டு பட்டையும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சிம்மிலேயே வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு சுண்டி வரும். ஒரு அரை மணிக்கு ஒரு நேரம் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. அதுக்கப்புறமா அந்த குட்டி பட்டையும் நம்ம வந்து வெளியில் எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிஞ்சளவுக்கு உப்பையும் போட்டுட்டு 3 மணிக்கூர் நேரம் நம்ம வந்துட்டு ஆற விட்டுக்கலாங்க. ஆறின உடனே பார்த்துட்டிங்கன்னா நல்ல சூப்பரான ஆரஞ்சு ஜாம் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.